திருப்பரங்குன்றத்தில் புதிய சர்ச்சை. மதுரை மாவட்ட கலெக்டர் கமிஷனருக்கு ஜி.ஆர்.சுவாமிநாதன் விடுத்த எச்சரிக்கை. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை கெடு. அமைச்சர்கள் ரகுபதி, சேகர்பாபுவை காப்பாற்ற பல்டி அடித்த மூன்று அதிகாரிகள். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் வழக்கு விவகாரம் நாளுக்கு நாள் வீரியமடைந்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை அந்த மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் நாட்டில் கலவரம் வெடிக்கும், சட்ட ஒழுங்கு கெட்டுப்போகும் என்பது போன்று ஒரு பெரிய அரசியல் செய்துவிட்டார்கள். அதே சமயம் திருப்பரங்குன்றம் கோவில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் சந்தனக்கூடு விழா நடைபெற்ற போது ஒரு கொடி ஏற்றினார்கள். அந்த கொடி ஏற்றப்பட்ட இடமே கோவில் நிலம் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அந்த மலையில் அமைந்துள்ள கள்ளத்தி மரம் கோவில் சொத்து என்ற விஷயமும் தற்போது வெளியில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த வகையில் கோவில் நிலத்தில் பெரும் பகுதி நிலத்தை சிக்கந்தர் பாஷா தர்காவினர் அபகரித்து வைத்திருப்பதும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று மதுரை உயர் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு குறித்த விசாரணை நடத்தினார் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன். அப்போது தீபத்தூண் விவகாரத்தில் நீதிமன்றம் உத்தரவிட்ட போது அதை மீறுவதற்கு கலெக்டர் கமிஷனருக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? யாரை கேட்டு நீங்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீர்கள்? உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யார் என்று மதுரை மாவட்ட கலெக்டர் மட்டுமின்றி கமிஷனரிடத்தில் அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுள்ளார் ஜி.ஆர்.சுவாமிநாதன். ஆனால் அவர்களோ தங்களுக்கு பின்னால் இருந்து ஆர்டர் போட்டவர்களை கை காட்டிக் கொடுத்தால் சிக்கலாகிவிடும் என்று நாங்களே தான் இதை செய்தோம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோம் என்று கூறியுள்ளார்கள். அதையடுத்து நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் மேலிட உத்தரவு இல்லாமல் தன்னிச்சையாக உங்களால் எப்படி இது போன்ற உத்தரவு போட முடியும், அதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் உள்ளது என்று கேள்வி எழுப்பியவர், யாருக்கோ பயந்து இந்த விஷயத்தில் நீங்கள் பின் வாங்குகிறீர்கள், பல்டி அடிக்கிறீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவமதித்த நீங்கள் இரண்டு பேரும் என்னிடத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். வருகிற பிப்ரவரி இரண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணை மீண்டும் நடைபெறும். அப்போது நீங்கள் உங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காத அதிகாரிகளுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை இந்த நீதிமன்றம் கொடுக்கும். உங்கள் பணியை நீங்கள் தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறார் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன். அதோடு திருப்பரங்குன்றம் தீபத்தூண் கோவில் நிலத்தில் இருந்த போதும் அதில் தீபம் ஏற்றக்கூடாது, வழக்கமான இடத்தில் தான் ஏற்ற வேண்டும் என்று ஒரு அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் கோவில் நிலத்தில் தர்காவை சேர்ந்தவர்கள் சந்தனக்கூடு கொடியேற்றி விழா நடத்தியுள்ளார்கள். இதை ஏன் அவர்கள் தடுக்கவில்லை? இந்து சமய அறநிலையத்துறையை சேர்ந்த அதிகாரிகளுக்கு கோவில் நிலத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. ஆனால் அவர்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன், சிக்கந்தர் தர்காவின் கொடிமரம் கோவில் நிலத்தில் தான் உள்ளது என்பதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று கோவில் அதிகாரியை பார்த்து கேட்டவர், முதலில் திருப்பரங்குன்ற கோவிலுக்கு சொந்தமான எல்லை எதுவரை உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போதான் அந்த நிலத்தை உங்களால் பாதுகாக்க முடியும். அதோடு கோவில் நிலத்தில் சந்தனக்கூடு கொடியேற்றி விழா நடத்திய சிக்கந்தர் பாஷா தர்கா நிர்வாகத்தின் மீது காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். இங்கு இவ்வளவு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அவர்கள் எந்த கலவரமும் இல்லாமல் கோவிலிடத்தில் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களை தீபம் ஏற்றக்கூடாது என்று தடுத்து நிறுத்தி மாவட்ட ஆட்சியரும் காவல்துறையினரும் இந்து கோவில் நிலத்தை அபகரிக்கும் சிக்கந்தர் பாஷா நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன்? உங்களை இயக்கும் அதிகார வர்க்கத்தினர் சொல்வதை மட்டும்தான் கேட்பீர்களா? நீங்கள் சுயமாக எதையும் சிந்திக்க மாட்டீர்களா என்று ஆவேசமாக பேசியுள்ள நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன், கோவிலில் ஏற்கனவே தீபம் ஏற்றிய இடத்தை விட்டு இன்னொரு இடத்தில் ஏற்றினால் கலவரம் வெடிக்கும் என்று ஒரு அமைச்சர் சொல்கிறார். அதனால்தான் நாங்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை போட்டோம் என்கிறார். அப்படியென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள்தான் இந்த உத்தரவு போடுமாறு உங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அவர்களை காட்டிக் கொடுக்க நீங்கள் பயப்படுகிறீர்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் இன்று இருப்பவர்கள் நாளை போய்விடுவார்கள். அரசு அதிகாரிகள் நிரந்தரமானவர்கள். அதனால் அதை கருத்தில் கொண்டு ஒருதலை பட்சமாக இல்லாமல் அனைவருக்கும் பொதுவாக செயல்படுங்கள் என்று கூறியுள்ள ஜி ஆர் சாமிநாதன், மதுரை மாவட்ட கலெக்டர் மற்றும் கமிஷனர் இரண்டு பேருக்கும் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை கெடு கொடுத்துள்ளார். அதற்குள் நீங்கள் உங்கள் செயல்பாட்டுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அடுத்த நாள் அதிரடி நடவடிக்கையில் இறங்கிவிடுவேன் என்றும் எச்சரித்திருக்கிறார். நீதிபதியின் இந்த உத்தரவு அரசு அதிகாரிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு தலைமை நீதிபதி போட்ட தடை, இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைப்பு. அதிர்ச்சியில் விஜய் ரசிகர்கள். விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் படத்தை ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியிட திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த படத்தை தணிக்கை சான்றிதழுக்கு அனுப்பிய போது படத்தை பார்த்த அதிகாரிகள் இந்த படத்தில் மத ரீதியாக மட்டுமின்றி ராணுவம் சம்பந்தப்பட்ட சில லோகோக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற விஷயங்களை பயன்படுத்த வேண்டும் என்றால் முறையாக அனுமதி பெற வேண்டும். ஆனால் இவர்களோ எந்தவித அனுமதியும் பெறாமல் பயன்படுத்தியுள்ளார்கள். இதே போன்றுதான் முன்பு சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் படத்தில் ராணுவம் பயன்படுத்தக்கூடிய பல லோகோக்களை பயன்படுத்தினார்கள். என்றாலும் அந்த படத்தை முக்கிய ராணுவ அதிகாரிகளுக்கு போட்டு காண்பித்து தடையில்லா உத்தரவை வாங்கினார்கள். அதனால் விஜயின் ஜனநாயகம் படத்திலும் அது போன்ற விஷயங்களை சுட்டிக்காட்டி இவர்கள் முன்பே அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ராணுவம் சம்பந்தப்பட்ட லோகோக்களை திரைப்படங்களில் பயன்படுத்துவதற்கு தடை இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில்தான் இந்த படத்திற்கு எங்களால் அனுமதி கொடுக்க முடியவில்லை. அதனால்தான் மறு ஆய்வு குழுவிற்கு இந்த படத்தை அனுப்புமாறு கூறியிருந்தோம். ஆனால் படக்குழுவினரோ அதை செய்யாமல் நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டார்கள் என்று சென்சார் போர்டு அதிகாரிகள் தெரிவித்தார்கள். ஆனால் நேற்று சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி ஆஷா இந்த படத்திற்கு யுஏ சான்றிதழ் கொடுக்குமாறு தணிக்கை குழுவுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் அதையடுத்து சென்சார் போர்டு அதிகாரிகளோ நீதிபதி ஆஷாவின் உத்தரவை மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் புதிய மனு தாக்கல் செய்துவிட்டார்கள். அந்த மனுவை தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா மற்றும் அருள்முருகன் அமர்வு விசாரித்தது. அப்போது அந்த மனுவில் கோரப்படாத நிறுவனத்தை தயாரிப்பு நிறுவனத்திற்கு தனி நீதிபதி அளித்திருக்கிறார். தணிக்கை குழுவுக்கு கால அவகாசம் வழங்கப்படவில்லை என்று வாதம் செய்துள்ளார்கள். அதை கேட்ட தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா சென்சார் போர்டு கால அவகாசம் வழங்காமல் தனி நீதிபதி சான்றிதழ் வழங்க உத்தரவு பிறப்பித்தது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு படக்குழுவினரை நோக்கி உங்களது படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கூட பெறாத நிலையில் எப்படி படத்தை வெளியிடுவதற்கு தேதி அறிவித்தீர்கள்? இப்படி உங்களது விருப்பத்திற்கு தேதி அறிவித்துவிட்டு சென்சார் போர்டு மீதும் நீதிமன்றத்தின் மீது எப்படி குறை சொல்ல முடியும் என்று கேள்வி எழுப்பியிருப்பவர்கள் ஜனநாயகன் படத்திற்கு யுஏ சான்றிதழ் வழங்குமாறு உத்தரவு பிறப்பித்த நீதிபதி பி டி ஆஷாவின் உத்தரவுக்கு தடை விதித்த தலைமை நீதிபதி ஜனநாயகன் படத்தின் வழக்கை வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு தள்ளி வைத்துவிட்டார். இதனால் பொங்கலுக்கு இந்த படம் திரைக்கு வராது என்பது தெரிந்துவிட்டது. இருபத்தி ஒன்னாம் தேதி விசாரணைக்கு வந்து அதன் பிறகு சென்சார் போர்டு கொடுக்கும் அறிக்கை அடிப்படையில் நீதிமன்றம் சொல்லும் தீர்ப்பை பொறுத்துதான் அடுத்து ஜனநாயகன் படம் எப்போது திரைக்கு வரும் என்பது தெரியவரும்.
விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்த cbi அதிகாரிகள். கரூர் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் அது குறித்த வழக்கு விசாரணையை உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் cbi நடத்தி வருகிறது. இந்த விசாரணையில் ஆஜராகும்படி நடிகர் விஜய்க்கும் cbi சம்மன் அனுப்பியிருக்கிறது. இதனால் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியான நாளை மறுநாள் அவர் டெல்லி செல்கிறார். முன்னதாக விஜய் கட்சியின் நிர்வாகிகளிடத்தில் விசாரணை நடைபெற்ற போது அவரது கேரவனை ஓட்டிச் சென்ற டிரைவரிடத்திலும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது விஜயின் பிரச்சார வாகனத்தையும் cbi அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை ஏற்கனவே வாங்கி சென்ற cbi அதிகாரிகள் தற்போது மக்கள் கூடி நின்ற இடத்தை நோக்கி இந்த கேரவனை கொண்டு சென்றதும் பொதுமக்கள் உயிரிழப்பிற்கு காரணம் என்று கூறப்படுவதால் அது குறித்த ஆய்வுகளை நடத்துவதற்காக இந்த பிரச்சார வாகனத்தை cbi அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்களாம். என்றாலும் அடுத்த கட்டமாக இந்த கேரவனை நீதிமன்றத்தின் மூலம்தான் விஜய் மீட்க முடியும் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன.